எதிர்நீச்சல் சீரியலில் நம்ம தர்ஷினிக்கு கல்யாணம் நடத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி குணசேகரன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம்னா பெண்கள் எல்லாரும் தர்ஷினியோட கல்யாணத்தை நிப்பாட்டி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தர்ஷினியோட கல்யாணம் எங்கே நடக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெண்கள் 4 பேருமே அந்த இடத்துக்கு போகிறாங்க. அவங்க மட்டும் போகாமல் காவல்துறையையும் கூட்டு போகிறாங்க. ஆனால் அங்கே நடந்த விஷயமே வேறு. நம்ம தர்ஷினிக்கும் சித்தார்த்துக்கும் கல்யாணம் ஏற்பாடே பண்ணியிருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து போலீஸும் வந்ததும் பெண்கள் வந்ததும் பார்த்ததும் ஆதி குணசேகரன் பிளானே மாற்றிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் மனக்கோலத்தில் இருந்தவங்க எல்லா ரெண்டு பேரையும் நகட்டி வச்சுட்டு நம்ம உண்மையான பொண்ணையும் கிருஷ்ணசாமி ராமசாமியில் ஒருத்தரையும் குறை வச்சு அவிய ரெண்டு பேத்துக்கு கல்யாணங்கிற மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டாரு. இப்போ வந்து காவல்துறை வந்து ஆதி குலசேகரன் மேலே விசாரணை பண்ணாமல் பெண்கள் மேலே விசாரணை பண்ண ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இனி 4 பெண்கள் மேலேயே நம்ம ஆதி குணசேகரன் வழக்கு பதிவு பண்ண வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. என் பேரை வந்து கெட்ட பேர் ஆக்குறக்காண்டி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இவங்கள பிடிச்சி கம்பி என்ன வைங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்ல வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த பிரச்சனைக்குள்ள நம்ம பெண்கள் மறுபடியும் மாட்டிக்கிட்டாங்க. பெண்கள் ஜெயிப்பாங்க ஜெயிப்பாங்க நம்மளும் எதிர்பார்க்கும். ஆனால் அது நடக்கவே மாட்டேங்குது. ஆதி குணசேகர் தான் ஒவ்வொரு இதுலேயும் ஜெயிச்சுட்டே இருக்காங்க. பெண்கள் ஜெயிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சே போச்சு. எந்த ஒரு இதுலேயும் பெண்கள் வந்து ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. முயற்சி மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. சீரியல் லாஸ்ட் முடிவு தெரியுமா, அப்போ மட்டும்தான் பெண்கள் ஜெயிக்கிற மாதிரி காட்டி முடிப்பாங்க. அது வரைக்கும் பெண்கள் வந்து முயற்சி மட்டுமே பண்ணிட்டு இருப்பாங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.